முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அவசர அவசரமாக நான் உன்னிடம் இப்பொழுது பேச வந்துள்ளேன் தங்கமே. உன்னுடைய துணையின் மனதில் இந்த ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்து உள்ளார்கள். அனைத்தையும் புரிந்து கொண்டு உன்னுடைய துணை அந்த இடத்தில் கிளம்ப வேண்டும் என்று தயாராகி கொண்டு இருக்கின்றார். ஆனால் கிளம்ப முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் சற்று மன கசப்போடும் கருத்து வேறுபாடும் சண்டைகளுடன் பிரிந்து உள்ளீர்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய உண்மையான மனதை புரிந்து கொள்ளாமல் உன்னுடைய துணை சென்றுவிட்டார் என்ற வேதனையில் நீ இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய துணையின் மனதில் ஏதோ ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்து உள்ளார்கள் தங்கமே. எங்கே உன்னுடைய துணை உன்னிடம் சேர்ந்து வாழ்ந்தால் எல்லாமே அவருக்கு நீயாக போய்விடுவாய். இனி உன் பேச்சை மட்டும்தான் அவர் கேட்பார் என்ற பயம் அவர்களுக்குள் வந்து கொண்டே இருந்தது. அது ஒரு கட்டத்தில் உங்கள் இருவருக்கும் சண்டை பெரியதாகி உடனே அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் தங்கமே. அவர்களுடைய உண்மையான முகத்தை உன்னுடைய துணை அறியாமல் உன்னை மிகவும் கஷ்டப்படுத்தி கொண்டு இருந்தார். அனைத்தையும் நான் அறிவேன். ஆனால் உன் துணையின் மனம் இப்போது அவர்களிடம் நெருங்கி பேசி பழகிய பிறகுதான் தெரிய வந்து இருக்கின்றது. அவர்கள் போட்ட திட்டம் அனைத்துமே இப்பொழுது உன் துணைக்கு தெரிந்து விட்டது தங்கமே. அதனால் அங்கிருந்து அனைத்தையும் மறந்து கிளம்ப தயாராகி கொண்டு இருக்கின்றார். ஆனால் உன் துணையின் வீட்டில் இருந்து அவரால் கிளம்ப முடியவில்லை. அனைவரும் உன் துணையை சுற்றி அவரை ஒரு கட்டுக்குள் வைத்து கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. உன்னால் மட்டுமே அவரை காப்பாற்ற முடியும். இப்பொழுது அவருடைய மனம் மாறிவிட்டது. இனி நீ மட்டும்தான் எனக்கு வேணும் என்று உன் துணையின் வீட்டில் சண்டையும் போட்டார். அந்த சண்டையின் காரணமாகத்தான் இப்பொழுது மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டு வருகின்றார் தங்கமே.
கவலைப்படாதே, அனைத்து சூழ்ச்சிகளையும் நான் முறியடிப்பேன். என்னுடைய பிள்ளைகளுக்காக என்ன வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் நான் செய்வேன். உன் துணையை அந்த சூழ்ச்சி வலையில் இருந்து மீட்டு உன்னிடமே நான் ஒப்படைக்கப் போகின்றேன். இனி எந்தவித ஆபத்தும் உங்களை நெருங்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். அதுவரை என்னை நம்பு தங்கமே. உனக்கு எப்பொழுதும் பக்கபலமாய் நான் இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.